தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி கொடி சொல்லுது ஜெயஹின் தாயகம் கத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது என் இந்திய தேசம் இது தம் சிந்திய தேசம் இது காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது தலை அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம் வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் வானம் ஒன்றல்லுட்கள் தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லு தேசம் ஒன்றன்றோ வாக்கள் போண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா மக்கள் போண்டு வந்தால் தலைவாங்கிடும் தேசமடா எங்கள் ரத்தம் இவை இருந்து கலந்த எங்க சரிதமே இது தீயை எழுந்து வந்த தேசமே